அனைவருக்கும் வணக்கம். 1 முதல் 12 பாவ வருமானங்களை பற்றி ஒரு விரிவான விளக்கம். முதல் பாவம் சுய வருமானம். சுய தொழில், தனிப்பட்ட பெயர் அடையாளம் மூலம் வருமானம். யூடியூப் சமூக வலைத்தளம் மூலம் தாக்கம் செலுத்தி வருமானம். ஆலோசனை, தலைமை பொறுப்பு, தொழில் தொடக்கம், தன் முயற்சி, தன் உழைப்பு மூலம் கிடைக்கும் வருமானம். இரண்டாம் பாவம் பணம், பணத்தை உருவாக்கும். அதாவது சேமிப்பு, வட்டி, பத்திரங்கள், பங்குகள், பங்கு ஆதாயம், குடும்பத் தொழில், பாரம்பரிய வருமானம், பேச்சு சார்ந்த வேலைகள், போதனை, பேச்சாளர், குரல் வேலை, கணக்கு நிதி, வங்கி பணிகள் ஆகியவற்றின் மூலம் கிடைக்கும் வருமானம். மூன்றாம் பாவம் தொடர்புகள் மற்றும் ஒப்பந்தங்கள். எழுத்து, பத்திரிகை, வலைப்பதிவு, மார்க்கெட்டிங், விளம்பரம், விற்பனை, சமூக ஊடக மேலாண்மை, கமிஷன், ஒப்பந்த அடிப்படையிலான வேலை, குறுகிய தூர பயணம் சார்ந்த வேலை, எண்முறை, டிஜிட்டல் திறன்கள், வடிவமைப்பு, திருத்துதல், உள்ளடக்கம், அதாவது டிசைன், எடிட்டிங், கண்டென்ட் மூலம் வரவு. இவை அனைத்தும் மூன்றாம் பாவத்தை சார்ந்தவை. நான்காம் பாவம் கல்வி, சொத்து. வீடு, நிலம் வாடகை, அசையா சொத்து, ரியல் எஸ்டேட், விவசாயம், பள்ளி கல்லூரி போதித்தல், வீட்டிலிருந்து செய்யும் தொழில், வாகனங்கள் போக்குவரத்து, தங்கும் விடுதி, வாடகை தொழில் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் நாலாம் பாவத்தை சார்ந்தவை. ஐந்தாம் பாவம் படைப்பாற்றல். கலை, சினிமா, இசை, நாடகம், விளையாட்டு, பயிற்சி, பங்குச்சந்தை, ஊகச்சந்தை, பொழுதுபோக்குத்துறை, யூடியூப், இணைய வழிய காட்சிகள் அதாவது OTT, நிகழ்ச்சி நிர்வாகம், குழந்தைகள் தொடர்பான துறைகள் அனைத்தும் ஐந்தாம் பாவத்தின் வருமானங்கள். ஆறாம் பாவம் வேலை மற்றும் சேவை வருமானம். சம்பள வேலை, அரசு வேலை, மருத்துவம், சுகாதாரம், சட்டத்துறை, போட்டித் தேர்வுகள், தினசரி உழைப்பு, மனித வளம் அதாவது HR, தணிக்கை, ஆடிட், காப்பீடு, கடன் வசூல் ஆகியவற்றின் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் ஆறாம் பாவத்தை சார்ந்தவை. ஏழாம் பாவம் வியாபாரம் மற்றும் புது தொடர்புகள் வழி கிடைக்கும் வருமானங்கள். கூட்டுத் தொழில், வர்த்தகம், கொள்முதல் விற்பனை, வாடிக்கையாளர்களை சார்ந்த தொழில்கள், ஒப்பந்த அடிப்படையிலான ஆலோசனை, கன்சல்டன்சி, சில்லறை மற்றும் மொத்த விற்பனை, விற்பனை சார்ந்த பணிகள், திருமணத்தின் மூலம் பொருளாதார உயர்வு, வாழ்க்கையின் துணையின் வருமானம், உறவுகள் மூலம் கிடைக்கும் வரும் நன்மைகள், பொதுமக்கள் தொடர்புகள், பேச்சுவார்த்தை, ஒப்பந்தம் ஆகியவற்றின் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் ஏழாம் பாவத்தை சார்ந்தவை. எட்டாம் பாவம் திடீர் மறைமுக வருமானம், காப்பீடு, பாரம்பரிய சொத்து, திடீர் லாபம், ஆராய்ச்சி, ஜோதிடம், உளவியல், ஆடிட், விசாரணை, துணைவர் சொத்து ஆகியவை எட்டாம் பாவ வருமானங்கள். ஒன்பதாம் பாவம் அதிர்ஷ்டம், தர்மம், வருமானம். நீண்ட தூர பயணம், வெளிநாடு, கற்பித்தல், எழுதுதல், சட்ட ஆலோசனைகள், மத ஆன்மீக நிறுவனங்கள், குரு தந்தை மூலம் நன்மை, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அனைத்தும் ஒன்பதாம் பாவம் சார்ந்த வருமானங்கள். பத்தாம் பாவம் தொழில், பதவி, நிர்வாகம், அரசு அதிகாரம், பெரிய அளவிலான தொழில், புகழ் சார்ந்த வருமானம் ஆகியவை பத்தாம் பாவத்தை சாரும். 11ஆம் பாவம் லாபம், பெரிய லாபங்கள், பல வருமான வழிகள், நண்பர்கள், இணையம், ஊதிய கொடை, போனஸ், இணைய வழித்தளங்கள், ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ், ஆசை நிறைவேற்றம் ஆகியவை 11ஆம் பாவம் சார்ந்த வருமானங்கள். 12ஆம் பாவம் வெளிநாடு வருமானம், வெளிநாடு பன்னாட்டு நிறுவனம், MNC, ஏற்றுமதி இறக்குமதி, மருத்துவமனை, ஆசிரமம், ஆன்மீகம், இணைய வழி உலக வருமானம், ஆராய்ச்சி ஆகியவை 12ஆம் பாவம் சார்ந்த வருமானங்கள். கேபி ஜோதிட முக்கிய குறிப்புகள். வருமான பாவங்கள் 1 2 3 4 5 6 7 8 9 10. செலவு பாவம் 12, லாப பாவம் 11. சுருக்கமாக 1 முதல் 10 வரை வரும் வருமானம் 12ஆம் பாவத்தில் செலவழிந்து மீதி லாபம் 11ஆம் பாவம் ஆகும். இதுவரை கேட்டமைக்கு நன்றி, வணக்கம்.